மாவிளக்கு மாவு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 2 டம்ளர் அரிசி எடுத்து 3 மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு ஃபேன் கடிவே நல்லா காய வச்சு இப்படி கையில் ஒட்டுற அளவுக்கு எடுத்துக்கணும். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடணும். அரைச்சிக்கிட்டு வந்துட்டு நல்லா ஜலிச்சுக்கணும். ஜலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு 1.5 டம்ளர் வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா காய்ச்சி பாகு ஒரு கம்பி பதம் வர்ற அளவுக்கு பாகு எடுத்துக்கணும். இப்போ நம்ம சலிச்சு வச்ச மாவில் வெல்லத்தை பாகை சேர்த்து நல்லா பிசைஞ்சு மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் கொல கொலன்னு போனால் கூட நம்ம மறுபடியும் மாவு தூவி பிசைஞ்சு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய மாவிளக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவிளக்கு மாவுலேயே நடுவில் நல்லா குழி பண்ணி அதில் திரி போட்டு நெய் விட்டு விளக்கு பொருத்தி வச்சுக்கலாம். சாமிக்கு வச்சா ரொம்ப உகந்தது ஆடி மாதம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.